Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Karthika Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி vlog வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு டென் தேர்ட்டிலேருந்து நான் வந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கிளைமேட் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இல்லை, ரொம்ப வெயிலாகவும் இல்லை. ஸோ கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று மாடியில் நின்று அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையோட வந்து ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டு ஏழாவது நாள். ஹஸ்பண்ட் வந்து பங்குனி உத்தரத்துக்காக சென்னிமலை முருகன் கோவிலுக்கு மாலை போட்டிருக்கோம். ஸோ நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே நடந்து போகிறதுக்காக மாலை போட்டிருக்கிறதுனால காலையில் வந்து பார்த்திங்கன்னா நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே விரதம் தான். ஸோ எதுவுமே சாப்பிட்றதில்ல. மதியம் டைரெக்டாக லஞ்சுக்கு தான் போயிடுது. இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி க்ளீனிங் வந்து கொஞ்சம் நிறைய இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நாளைக்கு ஃப்ரைடே. எப்போவுமே வந்து ஃப்ரைடேக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து க்ளீனிங்லாம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேலை வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து லஞ்ச் வந்து சீக்கிரமாகவே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நான் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் யோசிச்சு வச்சுட்டேன். அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கோவக்காய் போட்டு வறுவல், அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி கடையல். தக்காளி கத்திரிக்காய் வந்து ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது நம்ம செடியில். ஸோ அதையும் பறிச்சுட்டு ஒரு கடையல் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே குக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வேலையும் வந்து டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். ஸோ டென்ஷன் இல்லாமல் நம்மளால் வந்து வேலை பார்க்க முடியும். கோவக்காய் வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கோவக்காய் வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அடுத்து வந்து தக்காளி கடையலுக்கு தேவையான தக்காளி தான் நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியோட ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது. அதனால் வந்துட்டு ஸோ எப்போல்லாம் டைம் கிடை எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ ஸோ அப்போல்லாம் நான் வந்து தக்காளி கடையில் இல்லைன்னா தக்காளி சாதம், தக்காளி சட்னி அந்த மாதிரி தான் அதிகமாக எடுத்துகிட்ருக்கேன். பட் ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஹைப்ரிட் தக்காளி எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. நாட்டு தக்காளி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கடையலுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காவும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான உருளைக்கிழங்கை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து தண்ணியில் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். காயெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா அந்த பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் போய் சிங்கில் வந்து போட்டுடுறேன். சிங்கில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு டீ வந்து சாப்பிட்ணும். ஏன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு டுவெல் கிட்ட ஆகுது. காலையில் விரதம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக பசியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட லஞ்ச் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணலாம். டீயை வந்து சூடு பண்ணிக்கிறேன்.
டீ வந்து இந்த பக்கம் வந்து சூடாகிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம வந்து அப்படியே குக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா டீ வந்து சூடாகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி நம்ம மூணு நாலு குக்கிங் வந்து செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ நாலு சமையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஸோ அதனால கொஞ்சம் வந்து கடகடன்னு வந்து வேலையை பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து ஒரு சின்னதாக ஒரு பேன் வச்சுக்கிறேன். ஃபஸ்ட் வந்து நான் வந்து வறுவல் தான் செய்ய போகிறேன். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இதில் வந்துட்டு ஒரு பத்து பல் அளவுக்கு நான் வந்து பூண்டு சேர்த்து தட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால கேஸ் வந்து கேஸ்ட்ரிக் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு நான் வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதங்கட்டும். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கர் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கோவக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுமே சேர்த்து நல்லா ஓரளவுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் மைல்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி கரிஞ்சு போயிடும். இப்போ வந்து அந்த வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த கேப்பில் நம்ம வந்து டீயை குடிச்சிடலாம். டீ வந்து ஊற்றி வச்சுட்டேன். ஸோ டீ வந்து ஊற்றி ஸோ ரொம்ப சூடாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் வந்து மீடியம் ஹீட்டுக்கு வரட்டுங்கிறதுனால கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணேன். சரி, எதுக்கு சும்மா நின்று வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கையோட வந்து குக்கரில் வந்து தக்காளி கடையலுக்கு வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இதுவுமே. ஸோ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். அதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், பெரிய வெங்காயம் தான் வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் வந்து கொஞ்சம் க்ளீனிங் இருக்குதுங்கிறதுனால நான் உட்காந்து கட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து டைம் இல்லை. அதனால பெரிய வெங்காயமே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வறுவலுக்குமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு கொத் சாரி கோவக்காய் இது ரெண்டும் சேர்த்து நல்லா வறுபட்டுட்டு இருக்கு. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மைல்டாக நான் வந்து தண்ணி மட்டும் தெளிச்சுக்கிறேன். ஏன்னா தண்ணி தெளித்து வதக்கணும் அப்படின்னா சீக்கிரம் வந்து கரிஞ்சிராமல் இருக்கும். அதுக்காக தண்ணி வந்து ஊற்றாமல் அப்படியே லைட்டாக தெளித்து மட்டும் விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் ரெண்டு பேன் ரெண்டு ஸ்டவ்லேயுமே ரெண்டு வேலையை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் நான் வந்து டீ குடிக்க போகிறேன்.
இப்போ நம்ம டீ குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஓரளவுக்கு வேலை வந்து ரெடி ஆயிருக்கும். இப்போ ஃபைனலாக வந்துட்டு வறுவலுக்கு வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படிங்கிறதுல. ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கையோட வேறு ஒரு பவுலுக்கு நான் வந்து மாற்றி வச்சிடுறேன். ஏன்னா நம்ம குக் பண்ணும்போது இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளையும் நம்ம கையோட கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு தான் பெரிய வேலை சேராது, சிங்கில் வந்து பாத்திரம் வந்து அதிகமாக சேராது. ஸோ அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கையோட க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு நான் அடுத்து வந்து அவரைக்காய் பொரியலுக்கு தேவையான நான் பேன் வந்து வச்சுட்டேன். அதுவும் அஸ் யூஷுவல் ரொம்ப சிம்பிள் தான். இப்போல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அதிகமாக ஸ்டோர் பண்ணுறதில்ல. எப்போ தேவையோ அப்போ உட்காந்து கொஞ்சம் வந்து சங்கடம் பார்க்காம கையோட நான் வந்து திருகி ஃப்ரெஷ்ஷாக தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். பட் அப்படி வந்து சேக் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு அப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகளை மட்டும் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த பக்கம் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்துட்டு நம்ம தக்காளி கடையிலுக்கு வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த தண்ணியை மட்டும் வடித்து விட்டுட்டு அந்த தக்காளி கத்திரிக்காய் ரெண்டையும் நல்லா கடைஞ்சிட்டு கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் அந்த தண்ணியை வந்து அதிலேயே சேர்த்துக்கிட்டேன். சாம்பார் தூள், டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் வந்து ஸ்டவ்வில் கொஞ்சம் நேரம் வைக்கலாம். ஏன்னா ஹஸ்பண்ட் மாலை போட்டவங்களுக்கு சமைக்கிறோங்கிறதுனால நம்மளால் வந்து டேஸ்ட்டும் பார்க்க முடியாது. அதனால செய்யும்போது கொஞ்சமாக வந்து கவனமாக செய்யணும். காரம் உப்பு இதெல்லாம் சரியாக போடுறோமா அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம உப்பு பத்தலை அப்படின்னா கூட நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். பட் காரம் வந்து கூடயோ குறையோ ஆயிடுச்சு அப்படின்னா சொதப்பிடும். இப்போ தக்காளி கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து நான் திரும்பவும் நான் வந்து குக்கரில் ஊற்றிட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஸ்டவ்வில் வச்சுருந்தேன். இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கடைசியாக வந்து தாளிப்பு மட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக தக்காளி கடையல் ரெடி. இது வந்து ரெடி ஆகிற கேப்பில் அவரைக்காய் பொரியலுமே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து சாதம் சாதத்துக்கு வந்து அரிசி மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நான் வந்து ஊற போட்டிருக்கேன். ஏன்னா குக்கரில் தான் குழம்பு வச்சேன் இல்லையா, அதெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் தான் நான் வந்து அரிசி ஊற போட்டேன். அது வந்து கொஞ்சம் நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா ஃபைனலாக நான் வந்து சாதமும் வச்சுட்டேன் அப்படின்னா குக்கிங் வந்து ஓரளவுக்கு ஓவர். இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் கையோடு நம்ம வந்து சிங்கில் போட்டுடலாம்.
இப்போ வந்து சிங்க்கில் வந்து போட்ட பாத்திரத்தை நான் கையோட வந்து விளக்க போகிறேன். ஏன்னா எனக்கு வேறு ஒன்றும் வேலை இல்லை. ஸோ நான் கிச்சன் ஒர்க் முடிச்சே முடித்தா மட்டும்தான் என்னால் வந்து அடுத்த ஒர்க் என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியும். ஸோ அதனால் வந்துட்டு கையோட பாத்திரத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தான் மார்க்கெட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து அந்த ஃப்ரிட்ஜில் இருந்தக்கூடிய அந்த கவர் எல்லாத்தையுமே நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இருந்த மல்லித்தழை, கருவேப்பிலை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கவரை நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஈவினிங் வந்து நம்ம அடுத்து ஸ்டோர் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா டீ தூள், அதுக்கப்புறம் ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து தீர்ந்திருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து கையோட வந்து ரீஃபில் பண்ணிக்கிறேன். நான் வந்து டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி வந்து நமக்கு ரொம்ப பக்கம் தான். நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து டூ ஹவர்ஸ் தான் ஊட்டி. நாங்களாம் எப்போ நினைக்கிறோமோ அப்போ வந்து சடனாக நாங்கள் வந்து ஊட்டி கிளம்பிடுவோம். எங்களுக்கு ஊட்டி ரொம்ப ரொம்ப பக்கம். அதனால நாங்கள் ஊட்டி வந்து நாங்கள் எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி டீ தூள் வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா அங்கே வந்து பார்த்தோம் நம்ம அங்கே வந்து டைரெக்டாக நம்ம ஃபேக்ட்ரியிலே போய் விசிட் பண்ணி வாங்குறோங்கிறதுனால ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே நம்ம வந்து ஒரு கிலோ வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஊட்டியில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டே கால் ரெண்டரை கிலோ வரைக்கும் நம்மளால் வந்து வாங்க முடியும். ஏன்னா நம்ம டீ தூள் அப்படிங்கிறது நம்ம டெய்லியுமே ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் கொஞ்சம் ரேட் கம்மியாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக ஸோ இப்போ வந்து கொஞ்சம் வால்நட், அதுக்கப்புறம் பம்கின் சீட்லாம் வந்து தீர்ந்துருந்தது, அதை எடுத்து ரீஃபில் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து போலீஸ் இல்லையா. ஸோ அதனால் கொஞ்சம் டெய்லி வந்து ப்ரோட்டீன் கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். காலையில் வந்துட்டு ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாஷிங் மிஷினில் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் லோட் பண்ணிட்டு தான் நான் வந்து ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் லோடாகி முடிச்சுட்டு மாடியில் வந்து காய போட்டுடலாம். ஃபஸ்ட்டெல்லாம் ஹஸ்பண்டோட யூனிஃபார்மை மட்டும் கையில் தான் துவைச்சிட்டு இருந்தேன். பட் ஒன்ஸ் நான் வந்து மிஷினில் போட்டேன், நல்லா இருக்கான்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நல்லா தான் ஓடுனது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால மிஷின்லேயே போட்டுட்டுறது. ஸோ ட்ரெஸ்ஸஸ்லாம் நேற்று வந்து வாஷிங் போட்ட ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்படியே இருந்தது கட்டில. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கட்டில போட்டேன், சரி மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. துணியை வந்து மடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கும் வந்து இலையை போட்டு சாதம்லாம் பரிமாறினதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் வந்து ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் உட்காந்துட்டு கட்டில உட்காந்துட்டு எல்லா ட்ரெஸ்ஸஸையும் மடிச்சுட்டு ஸோ கபோர்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு ட்ரெஸ்ஸஸ் கிட்ட மாற்றுவாங்க. ஈவினிங் ஈவினிங் வந்துட்டு சும்மா ரஃப் ட்ரெஸ் ஒன்று மாற்றுவாங்க. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம், அது போக இன்னொரு ஒரு சிவில் யூனிஃபார்ம்னு சொல்லுவாங்க. ஸோ அது மொத்தம் மூணு ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம தனித்தனியாக வந்து அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா தான் மற்ற துணியை வந்து கலைச்சி போடாமல் எடுத்து போட்டுட்டு போவாங்க. அதனால இப்போ வந்து அந்த ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறமா டைம் வந்து கரெக்டாக த்ரீ தேர்ட்டி கிட்ட ஆகுது. நான் சாப்பிட்டு முடிக்கும் போது டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணே கால் இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறமா கையோட நான் வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம அசந்து உட்காரலான்னு உட்காந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பொழப்பு கெட்டு போயிடும். ஸோ அதனால் உட்காந்துட்டு கையோட நம்ம அடுத்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு ஸ்டவ், அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாஃப் போட்டதுக்கப்புறமா திரும்பவும் நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு திரும்ப தீபம்லாம் கழுவி முடிச்சுட்டு ஈவினிங் வந்து சாமி கும்பிடணும். ஸோ ஈவினிங் ரொட்டீன் வந்து இதுதான். நமக்கு பார்க்கும்போது சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம செய்ய பழகிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப்பை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கவுண்டர் டாப்பையும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். கூட்டினதுக்கப்புறமா கையோடு நான் வந்து மாப் போட்டுடுறேன். ஏன்னா டைம் வந்து கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி ஆகுது. ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் வந்து சாமி கும்பிட வந்துடுவாங்க. ஏன்னா மாலை போட்டிருக்கிறதுனால ரெண்டு நேரமே வந்து சாமி கும்பிடுவோம். அப்படி இல்லைன்னா நான் வந்து எப்போவுமே ஈவினிங் மட்டும்தான் சாமி கும்பிடுவேன். இப்போ ஹஸ்பண்ட் மாலை போட்டதுனால ஹஸ்பண்ட் காலையில் சாமி கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஈவினிங் வந்து நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து சாமி கும்பிடுவோம். இப்போ நானுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தீபம் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடே இல்லையா? ஸோ எப்போவுமே வந்து நாளைக்கு ஃப்ரைடே அப்படின்னா நான் வந்து முன்னாடி நாள் வந்து தீபம்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். அதனால ஸோ இந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் தீபம்லாம் க்ளீன் பண்ணும்போது மணி அஞ்சு பத்து தான் ஆகுது. ஆறு மணிக்கு வந்துருவாங்க. நம்ம அதுக்குள்ளே தீபம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தொடச்சிட்டு திரும்ப வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு சாமி இடத்துல போய் எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணணும். அந்த ஒர்க் இருக்குது. எப்போவுமே இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னா நம்மளை வந்து யாருமே மோட்டிவேஷன் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. பாருடா நீ சூப்பராக வேலை செய்கிறியா, இவ்வளோ வேலை செய்றியா அப்படின்னு நம்மளை வந்து ஒருத்தவங்க சொல்லணும்னு நம்ம வந்து எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா அப்படி யாரும் சொல்லவும் மாட்டாங்க. நம்மளை நாம தான் எப்போவுமே வந்து மோட்டிவேட் பண்ணி நம்ம ஒர்க் பார்த்துட்டே இருக்கணும். இப்போ வந்து தீபம் எல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து யூஸ் பண்ணுற பொருள் எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். மணி, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன சிலைகள் வந்து வச்சுருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு காமாட்சி தீபம் எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்துட்டு நிறைய பேர் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணுறாங்க. பட் அதை செய்யக்கூடாதுன்னு வந்து எனக்கு கோயிலில் சொன்னாங்க. நான் அதை மட்டும் சொல்கிறேன்.
சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக கொதிக்கிற சுடுதண்ணியில் அந்த தீபத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறமா கழுவுறாங்க. பட் நான் வந்து கோவிலில் வந்து நான் கேட்டேன், பர்சனலாக நான் கேட்டேன் இந்த மாதிரி, ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அந்த ஐயர் வந்து சொன்னாங்க, அக்கா தீபங்கிறதுமே வந்து மகாலட்சுமி தான், அவங்கள கோ கொண்டு போய் நம்ம சுடுதண்ணியில் போட்டோம் அப்படின்னா அது சரியா தப்பாங்கிறது நீங்களே யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. ஸோ அதுலேருந்து நான் வந்து அந்த தப்பு பண்ணுறதில்ல. கொஞ்சம் வந்து எஃபோர்ட் போட்டு நம்ம தேய்க்கணும், அவ்வளோதான். நமக்கு வந்து வேலை ஈஸிங்கிறதுக்காக நம்ம வந்து தே தவறான ஒரு விஷயத்த நம்ம சொல்ல சொல்லவோ செய்யவோ கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து தீபம் எல்லாத்துக்குமே வந்து சந்தனம் குங்குமம் வச்சாச்சு. இதை எடுத்துகிட்டு போய் சாமி ரூமில் வச்சு அரேஞ்ச் பண்ணிவிட்டு தீபம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து தீபம் போட்டுட்டேன் அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து தீபாராதனை அதுக்கப்புறம் வந்து பத்தி இதெல்லாம் அவங்க வச்சுருவாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து நிறைய ஒர்க் இருந்ததுங்கிறதுனால எதுவுமே நெய்வேத்தியம் பண்ணலை. அதனால ஒரே ஒரு ஆரஞ்சு பழமும் கொஞ்சமாக தண்ணி மட்டும் வச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பட் இன்றைக்கி டே வந்து எனக்கு வந்து இப்படி தான் போச்சு. ஸோ இந்த டே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் கொடுத்துருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பேசலாம். அது வரைக்கும் நான் அது வரைக்கும் thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you, bye.